இது வந்து பார்த்தீங்கன்னா காக்கா முள்ளுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இது எங்கள் ஊர் தான் இருந்தாலும் காக்கா முள். இதோட ஷார்ப்னஸ் மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு மனுஷனோட உயிரையும் எடுக்கும். இதை வச்சு தான் நாங்கள் வந்து சின்ன வயசில் காத்தாடிலாம் செய்வோம், நானும் என் தம்பிலாம். என் தம்பி யாருன்னு தானே கேட்குறீங்க? என் பசங்களை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நாங்கள். கூட்டு வரல, சேட்டை செய்வாங்க, சொல்படி கேட்க மாட்டாங்க. அதனால் என் தம்பி பசங்களையும் என் பசங்களையும் வீட்லேயே விட்டு வந்துட்டோம். அது அவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களை விட்டு வந்தது. என்னுடைய மனைவி.
ஒருத்தருக்கும் தெரியாதுல்ல பாவம்.
எடு, இது காக்கா முள்ளு வச்சு குத்திடுவேன். காக்கா முள்ளும்பாங்க.
ஆ!
ம்.
கிறுக்கு புள்ள.
இது வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்காரி இவங்க, என் தம்பி ஒய்ஃப்.
சாரி.
அவங்க கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும் அவங்கக்கிட்ட. ஏன்னா காக்கா முள்ளெல்லாம் ஏகப்பட்டது பார்த்துருப்பாங்க அவங்க.
அப்ப வாட்டு எனக்கு
ஒண்ணும் இல்ல, இந்த வெயிலுக்குள்ள போவாதீங்கன்னா கரெக்டா தான் இருக்கும் போல.
ரெண்டு ஸ்டெப் வைக்கிறதுக்குள்ள மூச்சு வாங்குறதா. இங்க இருந்து நடந்து வந்தா எப்படி இருக்கும்? அவ்வளவுதான். ஆமா.
ம். இப்போ இது எங்கள் அண்ணி வந்து சாப்பிட போகிறாங்க.
எதுக்கு?
சாப்பிடுங்க.
புளிப்பா இருக்குமே.
இது வந்து நீங்கள் வந்து கண்ணில் கூசாமல், பல்லு கூசாமல், எந்த ரியாக்ஷன் இல்லாமல் இருக்கணும்.
இப்ப பார்க்கும் போதே கூசுது.
ம்.
அப்பா.
நைட்டு புதுசாக பார்க்கணும். ஏன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இருக்குது சார். என்ன பொருள் சொல்ல நீங்க போடுறீங்க? நீங்க தான் சொல்லுவீங்க, எனக்கு தெரியல. எந்த சொல்லுவீங்க? மர கலரில் போட்டுருக்கீங்க, பாறை கலர். சரி, நான் எந்த சிறப்பு அதை சொல்லுங்க வீட்டில்.
நீ பண்ணிட்டு வா.
மீன் எடுத்த நேரத்து
போதும் போதும் போதும்.
சாப்பிட்டு இங்கே பூசைக்கு வந்துட்டேன்.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரிஜினலாக இருந்த இடம் இது, சரிங்களா? இது எதுவுமே வந்து ஆர்டிஃபிஷியல் கிடையாது, தத்ரூபமாக லைவாக இருந்தது இது.
ப்ரேயர்லாம் பண்ணல, சும்மா.
இந்த இடத்துல தான் வந்து மாதா வந்து தோன்றிய இடம், காட்சி கொடுத்த இடம்னு சொல்கிறாங்க.
பார்த்தாச்சுமா.
ப்ரேயர்லாம் பண்ணல.
பார்த்துட்டு தான்.
பார்த்தீங்களா எவ்வளோ மாதா ஃபுல்லாகவே பழைய நாள்
இங்க ஒரு மேல பாருங்க. எப்படி இருக்கு பெருமாளா?
1860ஆ எத்தனையோ வருஷம் சொன்னாங்க. வா புதுப்பட்டி, வா புதுப்பட்டி போட்டு பார்த்தீங்களா? இதான் எங்கள் அப்பாவோட பிறந்த ஊர். ஆக்சுவலி இதுவும் எங்கள் ஊர் தான் இது.